வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான ஈச்சர் கோச் வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். உண்மையிலுமே ஒரு அருமையான கோச் வேன் தான் சொல்லணும். ஏன்னா வண்டி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பெருசாக தெரியும், ரொம்ப நீட்டாக இருக்குது. 2012 மாடலுங்க. 2012க்கு 2023 பாடி வந்து போட்டிருக்கிறாங்க. கம்பெனி பாடியே போட்டிருக்கிறாங்க. அதுதான் பெரிய ப்ளஸ்ஸேவும். ஸோ வண்டி உண்மையிலுமே நீங்கள் பார்க்குறது தான் கண்டிஷனு. 23 பாடின்றதுனால எல்லா ஆப்ஷனுமே வந்துருங்க. ஏர் டோரு, ஏர் ஹாரன் இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு கிரில்லு பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாங்க. டிக்கியும் ஆல்ட்ரு பண்ணியே போட்டிருக்கிறாங்க. வண்டியோட பார்த்தீங்கன்னாவே தெரியும், டிக்கி ஃபுல்லாகவே ஆல்ட்ரு பண்ணி போட்டிருக்காங்க. அதுவும் ரொம்ப சிம்பிளாக நீட்டாகவே இருந்துச்சு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினலுங்க. 90% இருக்குங்க. நான் பின்னாடி காமிக்கிறேன் அந்த ஃபோட்டோவை. டேஷ்போர்டு ரிவர்ஸ் கேமராவோடு வந்துருங்க. கம்பெனி டேஷ்போர்டுன்றதுனால ரொம்ப நீட்டாக இருக்குது. ரொம்ப அடக்கமாக இருக்க மாதிரி இருக்குது. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக. நீங்கள் ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்து தரமாகவே ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். ஏன்னா கம்பெனி பாடியை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜேபிஎல்ல தான் போட்டிருக்காங்க. சரௌண்டு ஃபுல்லாகவே ரொம்ப தரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. சீட்டு எல்லா சீட்டுமே லேட்டஸ்ட் டைப்பில் வர்ற புஷ்பேக் சீட்டு. மேலே அப்பல்சர் முதற்கொண்டு நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. ஒரு டிவி வந்துடும், சரௌண்டிங் எல்லாமே இருக்குது. தேவையான அளவுக்கு லைட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறேன்னா அங்கே தான் வரணும். வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 3 ஓனர். நீங்கள் பாருங்கள், டயர் வந்து 90% இருக்குன்னா இப்போ தானே ரீசெண்டாக தானே சேஞ்ச் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதே மாதிரி எஃப்சி பார்த்தீங்கன்னா 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னாலும் 2025 ரெண்டாம் மாதம் வரைக்கும் இருக்குது. டேக்ஸ் வந்து உங்களுக்கு லைஃப் டேக்ஸ் வந்துருங்க. உங்களுக்கு இதே மாதிரி கோச்சனை பற்றி அப்டேட் சொன்னால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. 20 லட்சம். அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாதுன்னா நேரில் வரட்டும்னா கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு.